ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஐப்பசி மாதம் திருச்செந்தூரில் பௌர்ணமி அன்னைக்கு நடந்த நிகழ்வு தான். இன்றைக்கி அதிகாலையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிக அற்புதமான கூட்டங்கள், மக்களுடைய பக்தர்கள் எல்லாருமே வந்து இன்றைக்கி காலையில், ஏதாவது நேற்று இரவுலேருந்து 9 மணிக்கு பிறகுலேருந்து நைட்டு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்றைக்கி அதிகாலையிலேருந்து 7 மணி, இரவு 7 மணி வரையிலும் இருக்குது, 7, 7:30 வரையிலும். ஸோ அதனால் ரொம்ப க்ரௌடாக இருக்குது. லைன்லாம் 100 ரூபா தரிசனம் அதிக க்ரௌடாக இருக்குது. ஃப்ரீ தரிசனம் அதை விட அதிகமான க்ரௌடில் இருக்குது. ஆனால் நேற்று சாயங்காலம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. நேற்று நைட்டுக்கு பிறகு வந்து கூட்டங்கள் கடற்கரையிலையும் அதிகமான க்ரௌடு ஓவர் ஆயிடுச்சு. முருகர்கிட்ட வந்து நிறைய வேண்டுதல் வைக்கிறதுக்காக பக்தர்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. கல்யாணமும் ஒரு சிலருக்கு வந்து இந்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிலர் வந்திருக்கிறாங்க. அதுபோக நிறைய இந்த சில மாற்றங்கள்லாம் நடந்திருக்குது இங்கே. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாழிக்கிணறெல்லாம் க்ளீன் பண்ணி, அதாவது இருந்தது ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. உங்களுக்கு தெரியும், அது ஓப்பன் பண்ணியாச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம வந்து இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறோம் பாருங்கள். மிக அற்புதமாக இருக்குது. நாழிக்கிணறுல குளிக்கிறதுக்கு வரிசை அதிகமாக இருக்குது. நாழிக்கிணறுல எவ்வளோ க்ரௌடு இருக்குதுன்னு பாருங்கள் வீடியோவில். 100 ரூபா தரிசனம் டிக்கெட் வந்து முந்தி இருந்த மாதிரி இல்லை. இப்போ பார்க்குறதெல்லாம் வந்து அந்த 100 ரூபா தரிசனம் டிக்கெட்டு, அந்த லைன்கள் எல்லாமே நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டு தான் வரோம். இது வந்து நாழிக்கிணறுக்காக நிற்கிறாங்க மக்கள். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, நாழிக்கிணறுக்கு இப்போ அதிகாலையில் வந்து கூட்டம் இல்லாமல் ஏதாவது வெயில் இல்லாமல் இருக்குது, நின்றுவாங்க. பிறகு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ரொம்ப சிரமம். இது வந்து தரிசனுக்காக போகக்கூடிய மக்கள்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மக்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு இந்த 100 ரூபா டிக்கெட் கவுண்ட்ரு வந்து இந்த லைனில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து 100 ரூபா டிக்கெட் கவுண்ட்ரு முந்தி அந்த சைடில் இருந்தது ஓப்பனில். இப்போ வந்து பில்டிங் உள்ளே விட்டுருக்குறாங்க. இப்போ வந்து க்ரௌடு முந்தி பழைய வழியில் விட்டுட்டாங்க. இது வந்து ஃப்ரீ தரிசனம் நம்ம மேலே பார்க்குறோம். இது இப்போ லேட்டஸ்ட்டாக போட்ட மாடல். கடற்கரை வியூவை பார்த்துக்கிட்டே, கடலோட வியூவை பார்த்துக்கிட்டே வந்து முருகரை பார்க்க போகலாம். அதில் எல்லாத்துலேயுமே கூட்டம் அதிகம். இது வந்து நம்ம 100 ரூபா டிக்கெட்டு கவுண்ட்ரு எத்தனை லைன் உள்ளே போட்டிருக்காங்க பாருங்கள் மக்கள். இந்த கவுண்ட்ரு உள்ள டிக்கெட் வாங்குகிற இடத்துல இருந்து எத்தனை ஒரு 17 18 ரவுண்டு வந்து உள்ளே சுற்றி அதற்கப்புறமா தான் உள்ளே போக வேண்டியிருக்குது. பட் ஆனால் உள்ளே போனால் டைரெக்டாக வந்து நம்ம கோயில் உள்ளே என்ட்ரி ஆகிடலாம், வெளியில் நிற்க வேண்டியதில்லை. வெளியில் இருக்கிறதோடு சரி, அதுக்கு பிறகு லைன்லாம் கிடையாது. ஆனால் இந்த லைனில் முடிச்சிட்டோம் அப்படின்னா நேராக நம்ம வந்து உள்ளே போயிடலாம்.
இந்த இறங்கி போகிறாங்க பார்த்தீங்களா, இந்த லைனில் வந்து நடக்கிறாங்களா, இது வந்து ஒரு 18-20 லைன் வந்து இருக்குது. மடக்கி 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 உள்ளுக்கே லைன் போட்டிருக்குறாங்க. இதுலேருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து வெளியில் வந்து அவுட்டில் வந்து நிற்கிறாங்க. எப்பயும் போல் அந்த டென்ட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த லைன் வந்து இது வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி வந்துடுச்சு. கோயிலை சுற்றி ஒரு பாதி வியூவுக்கு வந்து வந்துச்சு. மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு போகிறாங்க, என்னடா இவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம கடற்கரை வியூவுக்கு வந்திருக்கோம். லாஸ்ட் வந்திருக்கோம். ஐயா கோயில் பக்கத்தில் இந்த லைனுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது இப்போ நேரத்தில். நன்றி நண்பர்களே, வீடியோ பார்த்த அனைவருக்கும் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.